டை டை நோக்குதா நோக்குதா வீரர்களே வீரர் டை டை நோக்குதா நோக்குதா வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. Maadu வெட்டி விட்டது. பார்த்தசாரதி Maadu. டை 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 நோக்குதா நோக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. டை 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 நோக்குதா கவனமா ஆஹா ஆளுமாடா. அவன் மஞ்சள் போன லூசு போயில மொட்டை தம்பி மொட்டை தம்பி ரொம்ப ஆர்வம்டா. மொட்டை தம்பி ஆடு ஆடுற பாரு. ஆடுறா உடம்பே ஆடுவே. Super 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 super. நோக்குதா நோக்குதா ஆறு ஆறு. டேய் Maadu வீரர்கள் எச்சரிக்கை. ஆறு Maadu ஆடு இருக்கா ஆடு இருக்கா? ஆறு ஆறு. நோய்க்கு எடுக்குதா நோய்க்கு எடுக்குதா? விவசாய நாயகர் பாக்கிய ஆர்எஸ் பார்த்தசாரதி மாடியா கவனமே ஆடுறியா. Tamilnadu Jallikattu Maadu Maadu வெட்டி விட்டது.
இந்த அலகுமலை ஜல்லிக்கட்டிற்காக வாரி வழங்குகிறார்கள்.
எம்எல்ஏ பள்ளியாணி மாடியா. சூப்பர் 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 சூப்பர். ஆறுமா ஆறுமா சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விட்டது.
மேலும் சுப்ரீம் மொபைல்ஸ் ரூபாய் இருபத்தையாயிரமும், ஸ்டேட்டஸ் நியூஸ் கதிரேசன் அவர்கள் ரூபாய் இருபத்தைந்தாயிரமும்,
சரியான கொம்பு. டை ஆறுமா ஆறு படி ஆறு ஒண்ணு ஆறு. டை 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 ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்ட. யார மஞ்சள் போட லூசு போல. ஏய் வெளியே போயிடுவா வெளியே போயிடுவா தம்பி. மஞ்சள் போடக்கூடாது. Maadu வெட்டி விட்டுறது. ஏய் இந்திரா டேய் அவன் நம்பர் என்ன? எதுக்கு மஞ்சள் போடுறான் லூசு போல. ஆ சேவக்காரு ஓன ஓன கொம்புயா.
தலைவா தலைவா தலைவா.
டை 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 ஆதாரா டேய் வீரர்களே எச்சரிக்கை. Just miss just miss. மாட்டுக்காரே போட்டு வந்துருச்சு. ஏடா கொம்பு இந்த கொம்பு வச்சுட்டு இந்த ஆட்டம் ஆடிக்கிறது. ஆர்வம் மாதிரியா. ஆமா தமிழ்நாடு ஊர்காவல்துறை திருப்பூர் மாணவர் கணேசன் சேவக்காடு போன கொம்பு Maadu.
டேய் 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 நே லைவ் மறைக்குதுண்ணே, இறங்கிக்கணே. Maadu போயிடுச்சே, இறங்குண்ணே, அண்ணே இறங்குண்ணே.
ஏ மண்டியா போடாதீங்க, மாட்டுல மண்டி போடாதீங்க.
சொல்லுங்க அண்ணே சொல்லுங்க.
அண்ணே இறங்கிக்கணே, Maadu போயிடுச்சுண்ணே.
சரி சரி தம்பி
இறங்குண்ணே, Maadu போயிடுச்சு, இறங்குண்ணே.
மாட்டுக்கார Maadu சொல்றாங்க. Maadu சேர்ந்த வாரணாசி கலசி ஆறா ஆறா சூப்பர்.
அவர்களும் ஐம்பதாயிரத்தி ஆறு வேலை தொள்ளாயிரம்
Maadu Maadu திருப்பூர் Maadu புரிஞ்சுக்கா.
செல்போன் கார்டன் உரிமையாளர் அவர்கள் உள்ளார்கள்.
சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விட்டது. பி கே ரேவதி கனகராசு அவர்களுக்கு வந்த Maadu.
கே ஜுவல்லரி
புதுக்கோட்டை மாவட்டம் கட்டக்குறிச்சி நாச்சியார் குரூப் கனகராசு Maadu.
அவர்கள் வழங்குகிறார்கள். ராமசாமி ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள்.
மகேஷ்குமார் அவர்கள் Maadu. மாட்டின் பெயர் சின்ன கருப்பு. Maadu வெட்டி விட்டது.
சிறந்த காளைக்கான இரண்டாம் பரிசும் மூன்றாம்
மகன் கணேசன் காளை.
அனைத்து மாடுகளுக்கும்
சூப்பர் சூப்பர்.
நமது தமிழகத்தின் பிரபலமான
Maadu வெட்டி விட்டது.
ரூபாய் ஐம்பதாயிரமும், பி என் எஸ் அன்பு ரூபாய் ஐம்பதாயிரமும், வசந்தி கல்லூரி பிரகாஷ் மதனாமலை பிரகாஷ் அவர்கள் ரூபாய் ஐம்பதாயிரமும், திருப்பூர் பால ஆசிரியர் ரூபாய் ஐம்பதாயிரமும், கொங்கு அருண் டெக்ஸ்டைல்ஸ் ரூபாய் இருபத்தையாயிரமும், தயாள் அவர்கள் இருபதாயிரமும், கிருஷ்ணராஜ் டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பிரஸ் அன்பு பைனான்ஸ் இருபதாயிரம் அவர்களும், லட்சணியா கார்மெண்ட்ஸ் கார்த்திகேயன் அவர்கள் ரூபாய்
ஆறு அருமை பிடிக்காதுன்னு சொல்லும் போது ஏன்டா பிடிச்ச? Maadu சொல்லுங்க. Maadu வெட்டி விட்டது. திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் Maadu வெட்டி விட்டது. Maadu வெட்டி விட்டது. வர்ற மாட்டின் பேரு குட்டி புள்ளியை பிடிச்சு கடிச்சு வச்சு மாட்டி சுரண்டி வச்சிடும். ஐயா ஐயா புடிஞ்ச நல்லா பிடிச்சிங்க. அப்புறம் போய் நூத்தி அறுபத்தஞ்சு பிடிக்கிற லூசு போய் Maadu பிடி Maadu. ஆதித்த மயிலன் மாட்டு பேர் ஆதி.
சாமிநாதன் அவர்கள் ஒரு பைக்கை வாரி வழங்கியுள்ளார்கள்.
விட்றா தம்பி,
இரண்டாவது பரிசாக நமது ஜேபி ஜுவல்லரி வெள்ளை மாளிகை வழங்கும் ஒரு பவுன் தங்கச் செயின் திரு மூர்த்தி சாமிநாதன் அவர்கள் ஒரு பைக்கை வாரி வழங்கியுள்ளார்கள்.
தம்பி விட்டுறாங்க. Maadu வெட்டி விட்டது தம்பி. ஒரே ஒரு பிடி.
இரண்டாவது பரிசாக ஜேபி ஜுவல்லரி ஒரு பவுன் தங்கத்தாலையும், மூன்றாவது பரிசாக பிரபல ரியல் எஸ்டேட் சம்பந்தன் அவர்கள் வாரி வழங்கியுள்ளார்கள்.
மாட்டு மாட்டு மாட்டை பிடிக்காதீங்க. Maadu வெட்டி விட்டது. லூசு போய் Maadu வெட்டி விட்டது. இங்க Maadu பிடிக்க ஆள் இல்ல.
எஸ் முத்து அவர்கள் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரமும், சின்னசாமி அவர்கள் ரூபாய் மருத்துவ அர்ஜுனன் அவர்கள் ரூபாய் ஐம்பதாயிரமும், ஜேபி ஜுவல்லரி அவர்கள் ரூபாய் ஐம்பதாயிரமும், பி ஆர் ஃபேஷன் மோகன்ராஜ் அவர்கள் ரூபாய் ஐம்பதாயிரமும், ரூபாய் ஐம்பதாயிரமும்,
ஏ அப்பா, எந்த அந்த Maadu போட்டா அவ்வளவுதான். கத்த தெரியல, இது என்ன பிடிக்கல வச்சிருக்கீங்க? ஆமா, Maadu வெட்டி விட்டது. ஒரே ஆள் பிடி. திருச்சி Maadu சோழ ஆனந்த பையன். ஆளுங்க ஆளுங்க டை டை சூப்பரா ஆறு Maadu.
கோவை மெடிக்கல் சென்டர் ஹாஸ்பிட்டல் ரூபாய் ஐம்பதாயிரமும், கந்தவேல் ஜுவல்லர்ஸ் ரூபாய் ஐம்பதாயிரமும், காங்கிரஸ் கொங்கு மக்கள் கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய கொங்கு பொருளியல் சங்கம் ரூபாய் ஐம்பதாயிரமும், பொங்கலூர் தாரம் வாட்டர் ரூபாய் ஐம்பதாயிரமும், ரிலையன்ஸ் எலக்ட்ரிக்கல் கோயம்புத்தூர் இருபத்தையாயிரமும்,
Maadu வெட்டி விட்டது. டோக்கன் டோக்கன் வாங்கு. மானியம் பி பி எம் ஆர் செல்வம் Maadu வெட்டி விட்டது. எந்த ஊர் மாடியா? எந்த ஊர் மாடுன்னு தெரியல.
செந்தில் சிக்கன் சந்தோஷ்குமார் அவர்கள் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமும், டிகிரி சக்கரவர்த்தி சுப்பிரமணியன் ரெண்டாயிரம், யூனியன் பேங்க் மேனேஜர் ஆயிரம் ரூபாய்.
மாட்டுக்காரர் டோக்கன் கொடுக்கல, அதனால எந்த சிக்கன் மேல ஏத்துறா ஓசான பண்ணினேன். அப்பா சாமி, அப்படியே படுத்துப்போம். இழுத்துக்கோ
ரைஸ் மில் அவர்கள் அஞ்சு லட்சம் நமது அழகான Jallikattu வாரி வழங்கியுள்ளார்கள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
லூசு மேலே அங்க இருந்து கத்தலாமா? ஏய், நூத்தி இருபத்தி மூணு அறிவுல யாராவது ஆடி இருந்து கத்தலாமா?
இந்த அழகுமலை Jallikattu க்கு வழங்கிய அனைத்து
அண்ணே, இந்த கவுண்டை இழுங்க இழுங்க.
தம்பி மாட்டை பிடிக்காதீங்க.
உள்ளவர்களுக்கும் எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை பாதாள விந்தங்களை
அண்ணே, மாடை பிடிக்காதீங்க, பிடிச்சா செல்லாது. அண்ணே, இந்த கவுண்டை இழுங்க, சேர்த்து இழுங்க.
அது மாட்டை பிடிக்கலாமா?
தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது மேல இருந்து கட்டுற நீ தப்பு இல்லையா?
அண்ணே, சேர்த்து இழுங்க. அண்ணே, இந்த மாடை பிடிக்காதீங்க, பிடிச்சா செல்லாது.
டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர். தம்பி கொம்புல பிடிக்காதீங்க. விட்றா தம்பி, விட்றாத. ஆறு பிடி. ஒண்ணு ரெண்டு. விட்றா தம்பி, விட்றா தம்பி. Maadu பிடி மாடுவா. திருப்பூர் அரவிந்த் மாடியா? திருப்பூர் அரவிந்த் Maadu.
அழகுமலை Jallikattu க்கு வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு அன்பன் ஜுவல்லரி எட்டு லட்சம், எஸ்பிடி பொதுசக்தி பழனிசாமி தலைவர் ஐம்பதாயிரம், எஸ்எல்டி சுப்பிரமணியம் ஐம்பதாயிரம், பவித்ரா பவித்ரா ஐம்பதாயிரம், ஜேபி jewellery ஐம்பதாயிரம், விஆர் பேஷன் மோகன்ராஜ் ஐம்பதாயிரம், ஏகபிரா கார்மெண்ட் சண்முகம் ஐம்பதாயிரம், செந்தில்குமார் நாகி ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ஐம்பதாயிரம், சக்திமூர்த்தி ஸ்வீட் ஐம்பதாயிரம், மோகன் ஸ்டார் அப்பேரல்ஸ் ஐம்பதாயிரம், கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் ஐம்பதாயிரம், தங்கவேல் ஜுவல்லரி ஐம்பதாயிரம், யூனியன் ஐம்பதாயிரம்,
சூப்பர் சூப்பர். இந்த Maadu எஸ் குணாகமானவர் ஓடிப்போ. Tamilnadu Jallikattu பேரவை திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் குணவாடியா. ஒரு புடி, ஒரு புடி. Tamilnadu Jallikattu பேரவை திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குணாகமாடியா. ஒரு புடிப்பா. ரோசா பூ குலுங்குது, ரோஸ் கலர் சிங்கிச்சான். Tamilnadu Jallikattu பேரவை திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் குணா.
டை டை சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர்.
கண்ணம்பாளையம் சிஆர்ஓ ஐம்பதாயிரம், டிஎன்சிகே ஈஸ்வரமூர்த்தி ஐம்பதாயிரம், அரங்கன் தொகுதி வாழையம் ஐம்பதாயிரம், பிஎன்எஸ் அன்கோர் ஐம்பதாயிரம், வசந்தி
அருமை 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 அருமை. ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் வாழை மாவட்டம்
பார்த்து இந்தா பாய்.
ஐம்பதாயிரம், எஸ்விஎஸ் ஐம்பதாயிரம்,
பெருந்தொழுவு சிவானி
அதான்
ரங்கநாதன் காங்கேயம் ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரம்.
எக்ஸ்போர்ட்ஸ் மாடு ரவி அவர்களுக்கு மாடு.
அந்த மாதிரி தானே
புதுக்கோட்டை மாவட்டம் வாழை வளர் வாழப்பூர் நாடு குட்டிமுடி குரூப்ஸ் குமரப்பம் சம்பட்டியார் மாடு.
மருந்து
ஓரப்படி ஆறு அருமை மாடு வெட்டி விட்டது.
அன்புள்ளங்கள் மொபைல் இருபத்தையாயிரம், ஸ்டேட்டஸ்
கேபிஎம் வெள்ளை நினைவாக மீண்டும் வெள்ள மாடு வெட்டி விட்டது.
இருபத்தையாயிரம், கிருஷ்ணா பைப் இருபத்தையாயிரம், எஸ்ஆர்எஸ்
போட்டோ வாங்கிக்குவோம்.
டிரான்ஸ்பார்மர் மாடு மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் மருது நினைவாக குட்டப்பாண்டி சார்பாக பெருமாள் சார் மாடு வெட்டி விட்டது.
எலக்ட்ரிக்ஸ் இருபத்தையாயிரம், எவரெஸ்ட் டவர் பிளாக் ரமேஷ் இருபத்தையாயிரம், என் ஜெயக்குமார் இருபத்தையாயிரம், ஸ்ரீ செந்தில்முருகன் இருபத்தையாயிரம், பள்ளி அயல் இருபதாயிரம், விஸ்வநாதன் எக்ஸ்போர்ட் இருபதாயிரம், ஸ்ரீ குமார் ஜெம் எக்ஸ்போர்ட்
உடையாளி பிஜேபி மாவட்ட கிளைங்க அணி செயலாளர் திருப்பூர் மாடு மாடு வெட்டி விட்டது.
தள்ளுவாடியாம்ல எங்க இங்க தலை இங்க
இருபதாயிரம், கோகுல் பல்லடம்.
தம்பி ஒரு வார்த்தை பிடிக்கணும். ஆளா ஆளா சூப்பர் சூப்பர். கையில் இருப்பா வெற்றிவேல் வீரவளம்னா அத்தி கட்டபொம்மன் காலத்திலிருந்து வந்துட்டான் போட்டு மாடு வெட்டி விட்டது.
Alagumalai Jallikattu
சூப்பர் ஆறுமை அருமை மாடு வெட்டி விட்டது.
பிரசிடென்ட் பெருந்தூர் பத்தாயிரம், தெய்வ சிவாமணி மசாலாமலை பத்தாயிரம், ரவிக்குமார் குருவாய் பத்தாயிரம், நடராஜ் பத்தாயிரம், பாங்கூர் டெக்ஸ்டைல்ஸ் மில் காங்கேயம் பத்தாயிரம், ராஜ் காங்கேயம் பத்தாயிரம், விஜயகுமார் காங்கேயம் பத்தாயிரம், செந்தில்குமார் ஆயில் மில் பத்தாயிரம், ஸ்ரீ குமரன் பிரிண்டர்ஸ் பத்தாயிரம், கேஷ் பத்தாயிரம், முருகா ஜுவல்லரி பத்தாயிரம், தியாகராஜன் முருகன்
மாடு மாடு வெட்டி விட்டது. அப்படி ஒரு ஆள் பிடி விட்டாத விட்டாத தம்பி விட்டாத. மாடு பிடி மாடு தெற்கு மாடு வெட்டி விட்டது. அவினாஷ் திருப்பூர் மாடு கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் எம் ராஜ் மாடு.
வழங்கியுள்ளார்கள்.
அழகா அழகா சூப்பர் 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 சூப்பர். மாடு பிடி மாடு முத்து உறவுகள் ஒரே ஆள் பிடி. ரோசாப்பு கொடுக்குது. அழகா அழகா மாடு வெட்டி விட்டது. ஐயோ சந்தோஷத்தை பாருங்க. ஒரு ஆள் பிடி மாடு வெட்டி விட்டது.
திருப்பணம் சந்தையில வாங்கினது. டேய் இறங்கியா, உன்னையா சொல்ற, இறங்கியா.
சுத்து மாடு பிடிச்சுக்க. அருமை அருமை சூப்பர் சூப்பர் அருமை அருமை. ஏய் மாட்டுக்கார மாடு சுத்தாத மாடு வெட்டி விட்டது. வைப்பமலை சுரேந்தர் சோழ குயில் மாடு மாடு வெட்டி விட்டது. சேலம் எக்ஸ்பிரஸ் வீரமண்டி ஒன்றிய குழு கவுன்சிலர் பெரிய புத்தூர் பாப்பாத்தி மாடு. மாட்டின் பேர் அப்பு. மாடு வெட்டி விட்டது.
என்ன வந்து
தம்பி டோக்கன் வாங்க. இன்ஸ்பெக்டர் மாதேன் அவர்களுக்கு வந்த மாதிரி மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய்.
பல்லவன் இன்ஸ்பெக்டர் மாதை மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பத்தாயிரம் கொடுக்கும் பரிசாங்கி போற தம்பி. கறிக்கடை செல்வ மாடு பிடிச்சு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. அருமை அருமை மாடு வெற்றி பெற்றது. தூக்கி போட்டு முழுதும் போயிடுச்சு. அங்க மாட்டின் பேர் கலவரம். தம்பி நிலவரம் சரியில்லை, அதனால கலவரம் வந்துட்டு இருக்கு. திருச்சி லால்குடி எம்கே குரூப்ஸ் மாடு. மாட்டின் பேர் கலவரம். மாடு வெற்றி பெற்றது. தும்மா தும்மாப்பட்டி இப்ராஹிம் ராவுத்தர் மாடு. மாட்டின் பேர் சண்டியர். விருதுநகர் மாவட்டம் தும்மாப்பட்டி இப்ராஹிம் ராவுத்தர் மாடு. மாட்டின் பேர் சண்டியர். மாடு வெற்றி பெற்றது.
கண்ட்ரோல் இறந்துருச்சு.
Tamilnadu Jallikattu பேரவை நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் கட்டப்பன் நேர்மாடியா. ஆறு அருமை பத்தாயிரத்தி ஒண்ணு விட்டாங்க தம்பி. மாடு வெட்டி விட்டது. மொட்டை தம்பி விட்டுட்டாரு. பேர் கேடி வெள்ள
சொம்பு இருக்கு, அந்த கதவை திறந்து எல்லாரும் வெளியே போக சொல்லு.
மாடு வெட்டி விட்டதுப்பா. விட்டுரு. அங்க இடம் பிடிக்காம போயிட்டு விட்றா. ஒன்றரை கிலோமீட்டர் போய் பிடி மாட்ட. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேருவிடு குணசேகர் மாடியா. திண்டுக்கல் மாவட்டம் வீரர் மாடு எச்சரிக்கைங்க. ஆனா பிஆர் சார்பா வந்த மாடு. ஆ ஆ டை டை சூப்பர் மாடு வெட்டி விட்டது. காளை மதுரை மாவட்டம் கண்ணன் என்றால் காளி மாடியா. ரோசாப்பு குழுக்குது. மாடு வெட்டி விட்டது.
அண்ணே அண்ணே Maadu,
பத்தாயிரம் ஆறா மாடு வெட்டி விட்டது. கொடுக்குது.
ஜெயமணி மாடு, ஜெயமணி மாடு.
அந்த பேச்சு கணேஷ் மாடியா. இந்த பேச்சு கணேஷ் மாடு. டோக்கனுங்கடா. ஏய் லூசு பேர டோக்கனுங்க. ஏய் டோக்கனுங்கடா. மாடு இறங்க போன கொம்பு நொறுக்கிட்டு இருக்கேன். ஏய் ஆடிப்பட்டி அவ்வளவு மாடியா. துமிழ் பாய்ஸ் மாடு.
டோரை க்ளோஸ் பண்ணிடலாம், டோரை க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு வெட்டி விட்டது.
முடிஞ்சா? முடிஞ்சு சார், முடிஞ்சு சார்.